இப்போ பன்னீர் வச்சு ஒரு ஸ்டஃப்டு சப்பாத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் முதல்ல வந்து இந்த பன்னீர் எடுத்து நம்ம துருவி வச்சுக்கணும். நான் துருவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா பன்னீர் எல்லாத்தையும் துருவி வச்சுக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ துருவி வச்சுக்கணும். எல்லாத்தையும் துருவிட்டு நான் மொத்தமாக துருவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் துருவி வச்சாச்சு. அது கூட நான் வெங்காயம் ப சி பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறமா மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நான் ஒன்றா கலந்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு அதுக்கு தேவையான ஸ்டஃப்டு வச்சாச்சு. இப்போ மாவு, சப்பாத்தி மாவு நான் வந்து உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பெசரி வச்சுட்டேன். பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறமா தான் அந்த ஸ்டஃப்டு செஞ்சு ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே ஃபில்லிங் செஞ்சு வச்சுட்டு இப்போ அடுத்தது நான் சப்பாத்தியை போட்டுக்கிறேன். இப்போ சப்பாத்தியை போட்டுட்டு ஓரளவு மீடியமாக, ரொம்ப நைஸாக தேய்க்காமல் ஓரளவு மிதமாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டஃப்பு உள்ளே வச்சு இப்போ சப்பாத்தியை மடித்து போடுறேன் பாருங்கள். அந்த மாதிரியே நீங்களும் போடுங்க. லைட்டாக தான் தேய்க்கணும். ரொம்ப தேய்ச்சோம்னா உள்ளே உள்ள ஸ்டஃப்பெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ வந்து நம்ம தோசை தவாவில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ரொம்ப லோவாக வச்சா ஹார்டாகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுக்க, ரொம்ப நேரம் திருப்பாமல் விட்டோம்னா ஹார்டாக இருக்கும். லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். அப்புறமா ஒரு ரெண்டு தடவை திருப்பி போட்டுட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸு கொடுத்தா கூட அது மதியம் வரைக்கும் சாஃப்டாகவே இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பரட்டி பரட்டி விட்டுட்டு இப்படி தான் எடுக்கணும். இப்போ நான் ஒன்று எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அது மாதிரியே சப்பாத்தியை போட்டுட்டு இந்த ஸ்டஃப் உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் திக்காக தான் போட்டுக்கணும், ரொம்ப நைஸாக போடக்கூடாது. இந்த லேயர் வந்து திக்காக இருக்கணும் ஓரளவு. நார்மல் சப்பாத்தியை விட கொஞ்சம் கனமாக இருக்கும். அப்போ தான் நம்ம இழுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்டஃப் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ அடுத்தது நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பரட்டு பரட்டிட்டு தான் அப்புறமா எண்ணெய் தடவணும். போட்ட உடனே எண்ணெய் தடவுனோம்னா சப்பாத்தி நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஹார்டாக தெரியும். இப்போ அடுத்ததையும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஃபில்லிங்கை வச்சுட்டு அடுத்த சப்பாத்தியை மடிச்சிட்டேன். நம்ம முக்கோணமாக வேணாலும் வச்சுக்கலாம், ஸ்கொயராக வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். எந்த இதில் வேணாலும் ரெக்டாங்கிள் இப்படி வேணாலும் வச்சு நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ இதையும் போட்டுட்டேன் பாருங்கள்.
இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். தொட்டுக்கவே தேவையில்லை, சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். வேணால் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.